ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எடுத்துக்கொள்வோம். யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 40வது வசனம். யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 40வது வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் காண்பாய் என்று.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா.
ஆமென்.
இந்த நாளிலே கர்த்தர் பேசுகிற வார்த்தை, தேவனுடைய மகிமையை காண்பாய்.
காண்பாய்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
இந்த வார்த்தை எப்படிப்பட்ட சொல்லி சொல்லப்பட்ட வார்த்தை என்றால், மார்த்தாள் மரியாவோட சகோதரன் லாசர் மரித்து 4 நாள் ஆகி நாறி போன சூழ்நிலையில கர்த்தரிடத்துல சொல்கிறார், 4 நாள் ஆச்சு ஆண்டவரே நாருமே. அந்த சூழ்நிலையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ விசுவாசத்தோட மகிமையை காண்பாய். அப்போ நம்ம தேவனோட மகிமையை நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை தலைகளாக மாறிவிடும். ஹல்லேலூயா. விதி முடிஞ்சது, இது முடியாது, நடக்காத சொல்கிற நம்ம வாழ்க்கையில தேவனோட மகிமையை நம்ம பார்க்கும்போது, கர்த்தர் நம்மளோட அந்த மகிமையை நம்ம பார்க்கும்போது நம்மளோட அவரோட மகிமையினால் நம்மளை என்ன பண்றாராமா, தலையாக மாற்றி வாழ்க்கையை உயர்ச்சியாக வல்லவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். வேதத்துல 2 பேர் தேவனோட மகிமையை பார்த்தார்கள். பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையே மாறிவிட்டுச்சு. ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் உடைய 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரை பார்ப்போம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் உடைய 1ஆம் வசனம் 4ஆம் வசனம் படிக்கலாமே. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம்.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான்.
மோசே மீதியான் ஆசாரியனாக இருந்த தன் மாமனாகிய எத்திரோ ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான்.
அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பிற்புறத்திலே
அவன் ஆடுகளை வனாந்தர பிற்புறத்திலே ஓட்டி
ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான்.
தேவபர்வதமான ஓரேப் மட்டும் வந்தான்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று
அங்கே கர்த்தர் தூதனானவர் ஒரு முட்செடி நடுவிலே இருந்து அக்னி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானான்.
அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான்.
அப்பொழுது அவன் உற்று பார்த்தான்.
முட்செடி அக்கினி ஜுவாலையிலே எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
முட்செடி அக்னி ஜுவாலை எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
நான் கிட்ட போய் இந்த அற்புத சாட்சியை இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான்.
நான் கிட்ட போய் இந்த அற்புத சாட்சியை இந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன் என்றான். அதுக்கப்புறம்
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார்.
முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே போதும். அப்போ அங்கே முட்செடியின் நடுவில் அவன் பற்றியிருந்த அக்கினி பார்ப்பதற்கு வரும்போது கர்த்தர் மோசே காண்கிறா இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனோட வல்லமை நம்ம பார்க்கிறமா இருக்கும்போது கர்த்தர் நம்மளை பார்க்கிறதா இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
தேவனோட மகிமை காக்கும்போது கர்த்தர் நம்மளை பேர் சொல்லி அழைக்கிறார். ஆமென். மோசே மோசே என்று பேர் சொல்லி அழைக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென்.
Amen.
அவர் நம்மளை பேர் சொல்லி அழைக்கிற தேவன். தேவனோட மகிமையை மோசேயை பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை பேர் சொல்லி அழைக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்போ மோசேயை அழைத்து, எகிப்து தேசத்துக்கு நான் உன்னை அழைத்து கொண்டு போகிறேன், என் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டேன், அவரை விடுவிக்கும்படியாக நான் உன்னை அழைக்கிறேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவன் யார்? மோசே யார்? அவன் ஒரு கொலை செய்து எகிப்து தேசத்துக்கு ஓடி போய் தன் மாமனார் வீட்டில் இருந்து அங்கே தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற மோசேயோட வாழ்க்கை நினச்சிருப்பான், நான் அங்கே எகிப்தில் எப்படி ராஜாவாக இருந்தேன், ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவரை கொலை செஞ்சுட்டு இப்போ இங்கே வந்துட்டேன், இங்கே யாரும் தெரியாத இந்த இடத்துல நான் இப்படியாக நான் அலைந்து கொண்டு இப்படியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு நான் இருக்கிறேன், என் வாழ்க்கை இவ்வளோ இப்படியே போயிருமே என்று சிந்தித்து அவன் கொண்டு புலம்பி அவன் பாட்டுக்கு என்ன தன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்த நேரத்தில் கர்த்தர் மோசேயுடன் பேசினார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
தேவனோட மகிமையை அவன் காமிக்கும் போது கர்த்தர் அவனை அழைத்து, நான் உன்னை அழைத்த அழைப்புக்கு வா என்று கூப்பிட்டார். ஹல்லேலூயா.
Hallelujah.
சாதாரணமான ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசே 15 லட்சம் ஜனங்களுக்கு மேலாக தலைவனாக கர்த்தர் ஏற்படுத்தி அவர்களை வழி நடத்தும்படியாக தேவன் அவனை முன்குறிந்து மோசே அழைத்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமென்.
Amen.
வேதத்தில் இன்னொருவரை பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 26ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம்.
நான் அவர்களை அநேக தரம் தண்டித்து
ம்.
தேவதூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினேன்.
ம். ம்.
அவர்கள் பேரில் மூர்க்க வெறி கொண்டவனாய் அந்நிய பட்டணங்கள் வரைக்கும் அவர்களை துன்பப்படுத்தினேன்.
ம். 13.
மத்தியான வேளையில் ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னுடனே கூட பிரயாணம் பண்ணுகிறவர்களையும் சுற்றி பிரகாசிக்க கண்டேன்.
மகிமையை சுற்றி பிரகாசிக்கிறது சவுல் கண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். தேவனோட மகிமை, சூரியனோட பிரகாசகரமான ஒரு மகிமை அவரது சுற்றிலும் பிரகாசி இருக்கிறதை சவுல் கண்டான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த வார்த்தை.
நாங்கள் எல்லோரும் தரையிலே விழுந்த போது, சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்?
ம். போதும். அங்கே பார்க்கிற மோசேயை கூப்பிட்டு மோசே மோசே என்று கூப்பிட்டு அழைக்கிறார். இங்கே சவுலே சவுலே என்று கூப்பிட்டு அழைக்கிறார். நீங்கள் எப்போது நீங்கள் தேவனுடைய மகிமை காணும்போது கர்த்தர் உங்களோட பெயர் சொல்லி அழைக்க வல்லவராக இருக்கிறார். அழைத்தது மட்டுமல்ல, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக உங்களை கொண்டு என்ன செய்ய காரியம் சித்த வச்சிருக்க அந்த சித்தத்தை வெளிப்படுத்துவதவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றேன், ஆனால் என்னோட நிலைமை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, நான் என்ன பண்ணணும் ஏது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? தேவனோட மகிமை நீங்கள் காமிக்கும் போது கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை சொல்ல வல்லவராக இருக்கிறார். தேவனோட மகிமை காணும் போது என் தேசத்துக்காக, என் ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், நீ அவளுக்காக நீ வாதாட, அவளுக்காக நீ ஜெபம் பண்ண, அவளுக்காக நீ உபவாசம் என்று கர்த்தர் சொல்வார். அவரை மீட்டு கொண்டு வரும்படியாக தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
பழைய ஏற்பாடு காலத்தில் இப்படிப்பட்டதான ஜனங்களுக்கு, இப்படிப்பட்டதான ஆட்களுக்கு தேவன் தன்னோட மகிமையை வெளிப்படுத்தினார். ஆனால் அந்த புதிய ஏற்பாடு காலத்தில் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கப்புறம், பரிசுத்த ஆவியானவர் பூமியில வந்ததுக்கப்புறம் கர்த்தர் இப்படியா சொல்கிறார், தேவனோட மகிமை காண்பாய். எப்படி தேவனோட மகிமை காண்க முடியும்? யோவான் 11ஆம் அதிகாரம் அவருடைய 40வது வசனம். யோவான் 11ஆம் அதிகாரம் அவருடைய 40வது வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று காண்பாய்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனோட மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் வலம் வருகிறார் இந்த பூமியில நீ விசுவாசித்த தேவனோட மகிமையை காண்பாய்.
ஆமென்.
ஆமென். பழைய ஏற்பாட்டில் தேவனோட மகிமையை பார்த்தார்கள். ஆனா புதிய ஏற்பாடு காலத்துல பரிசுத்தன் வலம் வருகிறார் இந்த தேசத்தில், இந்த பூமியில நீ விசுவாசிக்கும் போது தேவனோட மகிமையை காண முடியும்.
ஆமென்.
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 இயேசு கிறிஸ்து 3.5 வருஷம் ஊழியம் செய்து ஊழியம் செய்து மத்தியில அவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, நீ என்னை விசுவாசிக்கிறாயா? நான் இதை செய்ய விசுவாசம் உனக்கு இருக்குதா? ஹல்லேலூயா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆமென். யாரெல்லாம் விசுவாசிச்சு கர்த்தரை நம்பி வராங்களோ, இயேசு நம்பி வராங்களோ, எல்லாருக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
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 இயேசுவே போய் இந்த நீ உனக்கு ரட்சிப்பு வந்துச்சு, நீ சுகமான அப்படின்னு சொல்லல. ஆமாண்டவர் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும் போது அப்படியே ஆக கடவுள் என்று சொன்னார்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்போ தேவனோட மகிமை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்னா நமக்கு விசுவாசம் தேவைப்படுகிறது. விசுவாசம்னா என்ன? ஹல்லேலூயா. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அவருடைய 1வது வசனம். விசுவாசமானது
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது.
உறுதியும் காணப்பட நிச்சயமாய் இருக்குது.
இருக்கிறது.
அப்போ நமக்கு ஒரு நிச்சயம் வேணும், ஒரு உறுதி வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு பொருள் கண்ணுக்கு முன்னாடி இருக்குதுன்னா நம்புகிறோம், விசுவாசிக்க உறுதி இருக்குது, நம்ம உறுதிப்படுத்துகிறோம். ஆனால் அது காணாமல் இருக்குதான அந்த காரியத்தை நம்மளால் நம்ப முடியாது, உறுதிப்படுத்த முடியாது, நிச்சயிக்க முடியாது. ஆமென். விசுவாசம் என்கிறது அப்படித்தான். ஆமென். அது இல்லாததை நாம் என்ன பண்ணணுமா? இருக்கிற போல கர்த்தர் அழைக்கிறவரா இருக்கிறபடினாலே நாம் அது இல்லாததை இருக்கிறது போல அது விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென்.
உமது ஆலயம் ஆகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும்
உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தில் மகிமை தங்கிய ஸ்தானத்திலும் வாஞ்சிக்கிறேன்.
வாஞ்சிக்கிறேன்.
மறுபடியும் படிங்க நிறுத்தி.
கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும்
கர்த்தாவே, உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும்
உமது மகிமை தங்கிய
உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன்.
ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன்.
அல்லேலூயா. ரெண்டாவது தேவனோட மகிமை நம்ம பார்க்கணும்னா நமக்கு என்ன வேணும்? வாஞ்சை வேணும். ஆமென். வாஞ்சை என்றால் தாகம், விருப்பம், ஆசை, இதெல்லாம் ஒண்ணுதான். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய மகிமை நம்ம பார்க்கறதுக்கு வாஞ்சை வேணும், ஆசை வேணும், விருப்பம் வேணும். இந்த மான்கள் நீரோடைய வாஞ்சித்து எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் போகும். ஆமென். தேவன் பெரிய பெரிய மலையெல்லாம் குன்றுல மேலே ஏறி அந்த மலை அவ்வளோ தூரம் கடினப்பட்டு ஏறி அந்த தண்ணீருக்காக மான்கள் நீரோட வாஞ்சித்து அப்படி கதறும். அப்படியாக நம்முடைய வார்த்தை, நம்முடைய ஆத்மா அந்த தாகத்தோடு தேவனோட மகிமை காணும்படியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே.
நீரோடை வாஞ்சித்து கதறும் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே.
தஞ்சமும் நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர்.
தஞ்சமே அடைக்கலம் என்றும் காப்பி.
தஞ்சம் நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர்.
தஞ்சமே அடைக்கலம் என்றும் காப்பி.
இந்த மான்கள் நீரோடு வாஞ்சித்து கதறது போல தேவனுடைய மகிமையை, தேவனுடைய வல்லமை பார்க்க முடியாத நம்முடைய ஆத்மா வாஞ்சித்து கதறணும். ஆண்டவரே, உங்களோட வல்லமை எனக்கு காமிங்கப்பா. மோசே கேட்கிறான், உன்னை பார்க்க வேண்டாம் ஆண்டவரே. மோசே, ஒருவன் என்னை பார்க்கக்கூடாது, பார்த்தா நான் மரணமாயிரும், நான் கண்மலையின் வெடிப்பில் நான் உன் கரங்களை மறைக்கிறோம், அப்புறம் நான் காமிக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா, ஆமென். அப்போ நாம தேவனோட மகிமை பார்க்கும்படியாக, தேவனோட வல்லமை பார்க்கும்படியாக வாஞ்சியோடு தாகத்தோடு இருப்போமானால் கர்த்தரோட மகிமை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா, ஆமென். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தையை பாருங்க. விசுவாசம் எப்படிப்பட்டதான காரியங்களை செய்கிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக காணப்படும்.
காணப்படும்.
ஹல்லேலூயா. இங்கே தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
அல்லேலூயா.
இங்கே இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி, கனமும் அதனால் உண்ட மகிமையும் நீங்க என்ன பண்ணுமா அடைவீர்கள். ஹல்லேலூயா. அதுக்கு என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். இந்த புகழ்ச்சியும் இந்த கனமும் இந்த மகிமை நீங்கள் வாஞ்சிக்கும் போது கர்த்தர் வருகிற வரையில கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். விசுவாசம் சோதிக்கப்படும். ஆமென். வெளியேறப்பட்டதான அந்த விசுவாசம் சோதிக்கப்படும் போது நீங்கள் நிறுத்தி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொண்டு இருக்கும்போது தேவனோட மகிமை காண முடியும். ஹல்லேலூயா. தேவனோட மகிமை காண முடியும். நீ விசுவாசித்தால் தேவனோட மகிமை காண்பாய். தேவனோட மகிமை நம்ம காண்கிறதுக்கு விசுவாசம் நம்ம முதல்ல நமக்கு வேணும். இரண்டாவது, மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறது போல என்னுடைய ஆத்மா தேவனே உங்களோட வல்லமையை வெளிப்படுத்த, உங்களோட மகிமையை வெளிப்படுத்த என்று நாம் என்ன பண்ணணுமா? வாஞ்சித்து தேவனிடத்துல கேட்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்ம எல்லா இதயத்தின் ஆழத்தில் நம்ம கரங்களை வைத்து தேவனே உங்களுடைய மகிமையை நான் காண வேண்டும் என்று ஒவ்வொரு சொல்லும் போது தேவனோட வல்லமை ஒவ்வொருவரும் நிரப்பி ஆனந்த சந்தோஷமும் கண்டிப்பாக இருக்கிறது. ஆமென்.